Kovai Nilgiri செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். ஊட்டியை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் எங்கேயும் போறதில்லை, இங்கேயே இருக்கேன். வனத்துறைக்கு சவால் விடும் வனராஜா. உதகையில் தற்பொழுது மிகப்பெரிய பரபரப்பான பிரச்சனையாக ஒரு குட்டி யானை மாற்றி வருகிறது. குன்னூர் வனப்பகுதிக்கு சென்றுவிட்டது என்று வனத்துறையால் கூறப்பட்ட குட்டி யானை ஊட்டி எல்லநல்லிக்கு இடைப்பட்ட பகுதியில் மந்தாடா சாலையோர செடிகள் சூழ்ந்திருந்த பகுதியில் நடமாடி சிறிது நேரம் கழித்து நெடுஞ்சாலையை கடந்து சென்றது. இந்த காட்சியை இந்த வழியாக சென்றவர்கள் வீடியோ எடுத்தனர். கடந்த சில நாட்களாக தொடர்ந்து நகர்ப்புற எல்லைகளை கடந்து கொண்டு உதகை நகரத்திற்குள் நுழைந்து சாலைகள், தோட்டங்கள் என்று எங்கும் பயணிக்க தொடங்கிய இந்த காட்டு யானை வனத்துறை மற்றும் பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியை உருவாக்கியுள்ளது. இந்த வனராஜாவின் ஊட்டி பயணம் வனத்துறைக்கு ஆட்டம் காட்டும் வகையில் அமைந்துள்ளது. உணவு மற்றும் தண்ணீர் தேடி நகர எல்லைகளை கடந்து வந்த இக்காட்டு யானை தனது இயல்பு வாழ்க்கையை தொடர்ந்து நகரத்திலும் தொடர துணிந்துள்ளது. வனத்துறை பலமுறை அதனை வனப்பகுதியில் திருப்பிச் செல்ல முயற்சி செய்யப்பட்டது. ஆனால் அது மீண்டும் மீண்டும் நகரை நோக்கி திரும்புகிறது. வனத்துறை தடுமாறுகிறதா? வனத்துறையினரின் முயற்சி எடுத்தும் யானையை வனத்திற்குள் மீட்டுக் கொண்டு செல்ல முடியாமல் தவிக்கின்றனர். மயக்க ஊசியால் பிடிக்க முடியாது, அது மிகவும் ஆபத்தானது. நாங்கள் மென்மையான முறையில் அதனை வனத்திற்கே திருப்ப முயலுகிறோம் என்று வன அதிகாரிகள் தெரிவித்தனர். ஊட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் எங்கேயும் போறதில்லை, இங்கேயே இருக்கேன். வனத்துறைக்கு சவால் விடும் வனராஜா வன ஆர்வலர்களுக்கு மகிழ்வை தந்துள்ளது. யானையை வனத்துறை கண்காணித்து வருவதாக கூறியுள்ளனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.